277 இன்ஜினியரிங் ட்ரைனிங் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நார்கோ நிறுவனத்தில் 277 இன்ஜினியரிங் ட்ரைனிங் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் கெமிக்கல் பிரிவில் 33 13 காலி பணியிடங்களும், எலக்ட்ரிக்கல் பிரிவில் 100, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் 200, மெக்கானிக்கலில் 127 காலி பணியிடங்களும், மெட்ரலஜி 10 காலி பணியிடங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் பிஇ பிடெக் 60% மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 40,000-த்திலிருந்து 1,40,000 ரூபாய் பே ஸ்கேலாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 2/4/24 தேதி அடிப்படையில் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டும், மாற்றுத்திறனாளி உட்பட்ட மற்றவர்களுக்கு அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் nalcoindia.com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்தவரைக்கும் கேட் 2023 தேர்வு அடிப்படையில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர்.